வணக்கம் மக்களே, welcome to Weulagam. ஒரு வழியாக இப்போ பார்த்தீங்கன்னா பேங்காக் பாத்தில் எல்லா இடமும் பார்த்துட்டு அந்த ஒயர் கார் குகைக்குள்ளெல்லாம் போயிட்டு எல்லாம் பார்த்து முடிச்சுட்டு விளையாடிட்டு நாங்கள் தங்க போகிற இடத்துக்கு வந்துட்டோங்க. இங்கே தான் எங்கேயோ ஆஃபீஸ் இருக்குது, அங்கே தான் இருக்குதுன்னு நினைக்கிறேன். போய் பார்ப்போம் வாங்க. நாங்கள் இந்த தடவை கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக இருக்கலான்னு ஒரு காட்டேஜ் மாதிரி புக் பண்ணியிருக்கோங்க. அந்த காட்டேஜ் பார்த்தீங்கன்னா ஒரு சிங்கிள் பெட்ரூம் காட்டேஜ். பட் அந்த சோஃபாவில் 2 பசங்க படுத்துக்கலான்னு சொல்லியிருக்காங்க. ப்ளஸ் ஹாட் டப்பும் இருக்குங்க. அதுதான் இதில் கீ ஃபீச்சரு. ஸோ இந்த 4 காட்டேஜில் தான் ஒரு காட்டேஜ் நம்மளுதுன்னு சொல்லியிருக்காங்க. அதுதாங்க தேடி போயிட்டுருக்கோம். வாங்க போகலாம்.
Check one thing. Look at this
அந்த குட்டி இதுக்குள்ளதான் இருக்கா ஹாட்?
அது ஆஷ், இதான் ஹசல் லாட்ஜ். இரு.
அந்த குட்டி இதுக்குள்ள,
HAZZ தானே?
அது குட்டி இதுக்குள்ளதான் இருக்கு. அந்த ஹாட்.
அந்த குட்டி ஹவுஸ் மாதிரி இருக்குல்ல, அதுக்குள்ளதான் ஹாட் டப் இருக்கா?
வெளியில இருக்குல்ல குட்டி ஹவுஸ் மாதிரி, அதுல.
எல்லாம்.
Oh, we have a barbecue.
Barbecue இருக்கு.
நாளைக்கு வேணா பண்ணலாம், ஏதாவது வாங்கிட்டு வந்து.
க்ளீன்லாம் பண்ணி தர மாட்டாங்களா?
என்ன க்ளீன் பண்ணணும்? பார்பிக்யூலாம் க்ளீன் அது வெளியில இருக்கிறது அப்படின்றாங்க.
இங்கே போய் குப்பையாக இருக்கு.
How are we going to fit the
Daddy! There's only one bed.
வாயை மூடு கொஞ்சம்.
ஏய், இப்ப என்னடா பிளான்ல இருக்கு நீ?
Amma, I think you two have to. I think you two have to sleep downstairs.
Wow, this is so pretty. பார்த்து போ. வழுக்குது tiles. There's only one bed.
I think you two have to. You
Wow.
two have to sleep downstairs.
இது சோஃபா கம் பெட் இல்லை?
ஆமா ஆமா,
Sofa cum bed.
Sofa cum bed.
நீயும் அஹானாவும் ஆராதனாவும் கீழே படுக்க போறீங்க.
Amma. No!
What?
We want to sleep.
What does this control to? Wow.
இந்த ஆரா
Ooh, that's mine. Can you please throw my handbag down? I left it.
ஒரு நாள் இங்க வரைக்கும் ஏற முடியுமா சுத்தா? நம்ம ரெண்டு பேரும் இங்க தச்சுக்கலாம். அவங்க ரெண்டு பேரும் கீழே படுக்கட்டும், நமக்கு என்ன.
பசங்க எங்க தேய்ச்சி
எங்க இருக்கு? எங்க இருக்கு?
இதெல்லாம் வந்து அந்த வெளியில இருக்கிற சோஃபாவோட குஷன் அது.
கொஞ்சம் நகரு நகரு.
Chocolate எல்லாத்தையும் காலி பண்ணிட்டியா?
வெளியில சோஃபாவா?
வெளியில சோஃபா இது இருக்குல்ல, சேர் இருக்குல்ல,
ஆமா.
ஒருவேளை இது
அதுல போடுற
எத்தனை வச்சிருக்கியா அந்த சாக்லேட்லாம்?
சோஃபா கம் பெட்டோ?
Haha.
இருக்கலாம். ஏன்னா அதுக்கு ஒரு ஸ்கிரீனும் கொடுத்துருக்காங்க.
Stop going through my bag.
I want The chocolate.
I've give it to you. Chill.
அதுல அப்படியே கூட படுத்துடலாம்.
I want the yellow one.
நீ மேல வர முடிஞ்சுன்னா நீ மேல படுத்துனா ஏமா
No, the blue one. The blue one.
ஆ,
ஒரு குட்டியை நீ வச்சிருந்தேன்னா இன்னொரு
இங்கே பாரு, ஸ்க்ரீன் கூட இருக்கா. I think இதுதான் நினைக்கிறேன்.
Hey, let me in.
புரியுதா?
Let me in.
Ahana
screen போட்டால் இது ரூமாக கன்வெர்ட் ஆயிடும்.
எப்படி? So you should have listened to me. மேல உட்காந்து சொகுசா உட்காந்துட்டு இருக்காரு நோய்.
இங்க பாருங்க பெட்ரூம், மொட்டை பாடி பெட்ரூம்,
மொட்டை மடி வெட்டுறியாமா? மொட்டை வெட்டுறோம். Yeah. Wait, let's
வீட்டில் அப்படி என்ன ஸ்பெஷல்? இந்த வீட்டை தங்க வந்திருக்கோம் அப்படின்னா டன் டடரட்டரட்டட்டன். இதுதாங்க இந்த வீட்டுக்கு ஸ்பெஷல்,
Oh my God.
இது ஃபுல்லா பாத் டப் இல்ல, பாத் ஹாட்
பாத் டப். அஹானா
ஹாட் டப்.
டப்
அஹானா நகர்ந்துக்கோ.
ஆஹா நான் வந்துக்கோ.
ரன்னிங்ல இருக்கு வாட்டர்.
Hot tub, very
தொட்டு பாரு, தொட்டு பாரு, செம்மையா இருக்கு.
ஆரா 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 ப்ளீஸ்.
hot dish.
வெரி ஹாட்ல இல்ல.
Can we go there?
இது எடுத்துடலாமா?
இதை அப்படி நகர்த்திடலாம்.
இது அப்படியே நகர்த்தி இந்த வெளில வச்சுட்டு
ஆரா கீழே இறங்கு, கீழே இறங்கு.
தண்ணி வந்துட்டே இருக்குமா?
அது இங்க ஆன் பண்ணி வச்சிருக்காங்கம்மா நம்ம வர்றோம்னு.
எப்படிடா இது ஜக்கூசி தான். நான் சொன்ன மாதிரி ஜக்கூசி தான்.
பா, சூப்பர் வாமா இருக்குங்க.
வாய்ஸ் ஜாஸ்தியாச்சுன்னா உனக்கு வந்து.
செம்ம.
அப்படியே உக்காந்துட்டோம்னா.
இங்க வந்து ஸ்டீம் ஆக்சுவலா வருது. இங்க பாத்தீங்களா? ஸ்டீம் வருது. இரு இரு இரு. வாவ், செம்ம. அப்பா அது வெளில வச்சுக்கா.
சந்தோஷமாக வீட்டுக்கு செல்லுங்கள். நன்றி, வணக்கம்.